Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியினருக்கும் தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இன்று காலை யாழில் நடைபெற்றது. யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான குழுவினர் மாவை சேனாதிராசா தலைமையிலான தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடினர். யாழ்ப்பாண மாட்டின் வீதியில் உள்ள தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பிரதானமாக ஜனாதிபதி தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலைமைகள் என பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சி சார்பில் அதன் தலைவர் மாவை சேனாதிராஜா, துணைத் தலைவர் CVK Sivagnanam, நிர்வாக செயலாளர் குலநாயகம், ஊடக பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி சார்பில் அதன் தலைவர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் அக்கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Okay sir.
අද ජාතික ජන බලවේගය ලෙස අපි යෙදුණා. විශේෂයෙන්ම රටේ මතුවලා තිබෙන තත්ත්වයත්, රටේ ආර්ථික තත්ත්වයත්, දේශපාලන තත්ත්වයත් පිළිබඳ අපි සාකච්ඡා කරා. ඒ වගේම විශේෂයෙන්ම අපි ජාතික සමගිය නිර්මාණය කරන්නේ කොහොමද? කියන්නේ අපේ රට තවදුරටත් ඉස්සරහට යන්න බෑ. එකිනෙකා ගහමරා ගන්න, එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය තියාගෙන අපිට ඉස්සරහට යන්න බෑ. ඒ නිසා අපි ජාතික සමගිය නිර්මාණය කිරීම සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග පිළිබඳ අපි දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා. මේ වන විටත් 2019 මැතිවරණ ප්‍රකාශනය අපි පළාත් සභාව මේ ආකාරයෙන් ක්‍රියාත්මක විය යුතු බව අපි පිළි අරගෙන තිබෙනවා. ඒ වගේම මෙතනින් එහාට යාම සඳහා අපි සාකච්ඡාවක් ගොඩනැගිය යුතුයි. විශේෂයෙන්ම ව්‍යවස්ථාමය වෙනස්කම් අවශ්‍ය වී තිබෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, දැනට ව්‍යවස්ථාව තුළ නීති තුලින් ස්ථාපිත කරලා තිබෙන සමගිය සඳහා තිබෙන අවස්ථාවන් අපි තහවුරු කළ යුතු තිබෙනවා. සමහර ඒවා තිබෙන නීතියට ව්‍යවස්ථාවට පමණක් සීමා වෙලා නීතියෙන් ව්‍යවස්ථාවෙන් ඔබ්බට ගිහිල්ලා ඒවා ප්‍රායෝගිකව යථාර්ථයක් බවට පත් කර ගැනීම සඳහා ක්‍රියාකාරකම් අවශ්‍යයි. ඒ පිළිබඳ අපි දීර්ඝ සාකච්ඡාවක යෙදුණා. විශේෂයෙන්ම අපි එකිනෙකා අතර තිබුණු අනවබෝධයන්, අපි එකිනෙකා අතර තිබුණු යම් යම් ගැටලු පිළිබඳව පරස්පරතාවයන් පිළිබඳව දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා. ඒ නිසා අපි හිතනවා අපි හොඳ සාකච්ඡාවක් සිදු කරා කියලා. අනාගතය පිළිබඳ සුබදායී බලාපොරොත්තුවක් අපි හැම දෙනාටම තිබෙනවා.
சந்திரசேகரன் சொல்றீங்களா? சொல்ல சொல்ல.
சரி. தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை அவர்களுடைய தலைமையகத்தில் வைத்து சந்திப்பதற்காக வந்தோம். அதன் பொழுது எங்களுக்குள்ளே இருந்த முரண்பாடுகள் அல்லது வித்தியாசங்கள் அனைத்தையும் நாங்கள் மிகவும் ஒரு நீண்ட நட்புறவுடனான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் 2019ஆம் ஆண்டு எங்களால் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்ற மாகாண சபை முறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம். அதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இல்லை என்பதையும் நாங்கள் உரையாடினோம். அதே போன்று அதற்கு அப்பாலும் சென்று புதியதொரு அரசியல் அமைப்பை உருவாக்குவது தொடர்பாகவும் நாங்கள் பேசினோம். எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் நீண்டு நிலைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு நாட்டை அல்லது மனிதர்களுக்கு இடையில் இருக்கின்ற அன்பு சகோதரத்துவத்தை கட்டியெழுப்பதற்கான ஒரு செயற்பாடாகவும் நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டோம். ஆகவே இந்த கலந்துரையாடல் என்பது மிக மிக ஆரோக்கியமான அல்லது முரண்பாடுகளற்ற உடன்பாடுகளுடனான முடிந்த ஒரு கலந்துரையாடலாகும். இது முடிவு அல்ல, இது எங்களுடைய ஆரம்ப கலந்துரையாடல். அதனால் வேண்டி எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு உண்மையிலேயே ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த உரையாடலுடைய பிரதானமான குறிக்கோள்.
அதற்கான ஒரு கேள்வி என்று தழுவிய ஒரு அதிகார பகிர்வுள்ள ஒரு கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்கள். அது தமிழர்களினுடைய அடிப்படை அபிலாசையாக கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் இது முன்வைக்கப்பட்டது. அப்ப அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் என்ன கருத்து முன்வைக்கிறார்?
උතුර නැගෙනහිර පිළිබඳව ජනතාවගේ අදහස් ගත්තට පස්සේ 13 13 ඔව් ඔව් ඔව්.
බලය බෙදා හැරීම උත්තර නැගෙනහිරේ වෙන්න ඕනේ කියලා තමයි අපේ ජනතාවගේ.
ඔව්, දැනටම පළාත් සභා කියන්නේ බලය බෙදා හැරීමක්. ඒ නිසා දැනටමත් ක්‍රියාත්මක වන පළාත් සභා පිළිබඳ අපේ එකඟතාවය පළ කරලා තිබෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, අපි පළාත් සභා වලින් දැනට තිබෙන තත්ත්වය විසඳුමක් ඇති නොවී තිබෙන බවත් අපි පිළිගන්නවා. ඒ නිසා එතනින් ඔබ්බට යන ක්‍රියාදාමයක් අපිට අවශ්‍යයි. ඒක ව්‍යවස්ථාමය, නීතිමය, ප්‍රායෝගික, ආර්ථික මේ ආදී ක්ෂේත්‍ර ගණනාවක යලි වෙනස්කමකින් තමයි ජාතික සමගිය ස්ථාපිත කළ හැක්කේ කියලා අපි විශ්වාස කරනවා.
இப்போ எல்லோருக்கும் நன்றாக தெரியும், உண்மையிலே இந்த 13வது அமைப்பு என்பது மாகாண சபை முறை என்பது இந்த அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒன்று. அதனால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், அது அந்த அந்த மாகாண சபை முறைமை என்பது உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது.
அதே போன்று அதனால் அவ்வாறான தீர்க்கப்படாத இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு புதியதொரு பாதையை, புதியதொரு அணுகுமுறையை முன்னெடுக்க வேண்டும் என்பதிலும் நாங்கள் முனைப்பாக இருக்கின்றோம்.
குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், 13வது திருத்தம் மற்றும் இந்த மாகாண சபை தொடர்பிலே அதனை முழுமையாக அமுல்படுத்தலாம் என்று தான் கூறி வருகின்றார்களே ஒழிய இந்த தமிழர்களினுடைய சமஷ்டி தொடர்பாக ஏன் ஒழுங்காக பேசுகின்றார்கள் இல்லை? இது தொடர்பாக
13 වෙනි කතා කරන පැඩල් ගැන කතා කරන්නේ නැත්තේ ඇයි කියලා.
නෑ, විශේෂයෙන්ම අපි හිතන්නේ මේ ප්‍රශ්න විසඳීම සඳහා අපි අතර සමගියක් අවශ්‍ය වෙන්නේ. එහෙම නැතු එක් දේශපාලන කණ්ඩායමක් මේක තමයි විසඳුම කියලා පැටවීමක් නෙවෙයි අපිට අවශ්‍යකම තිබෙන්නේ. ඉදිරියේදී අපි අතර වෙන දේශපාලන සංවාදය සාකච්ඡාව හරහා තමයි හොඳම විසඳුම අපිට තෝරාගත යුතු වන්නේ. ඒතොර අනිත් කණ්ඩායම් කියනවා, හැබැයි කිව්වා වගේ මේගොල්ලෝ ආණ්ඩු කරලත් තියෙනවා. අපි කියනවා නම් අපේ ආණ්ඩුවක් යටතේ කියන දේ කරන ව්‍යාපාරයක්.
ஒன்று, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மற்ற கட்சிகள் இங்கு வருகின்றார்கள், பேசுகின்றார்கள், சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இதற்கு முன்பும் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் சொல்வதை செய்கின்ற கட்சி என்பதை சொல்கின்ற செயற்பாட்டை முன்னெடுக்கின்றவர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாகவும் திடமாகவும் கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று உண்மையிலேயே இந்த ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாக உண்மையிலேயே அது ஒருவர் மீது ஒருவருக்கு மீதான அதிகாரங்களை திணிப்பது பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதனால் இரு சாராரும் அல்லது மூன்று சாராராக இருந்தாலும் சரி, அனைவரோடையும் பேச்சுவார்த்தையினூடாக ஒரு புதிய அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு.
குறிப்பாக மக்கள் மத்தியிலே வடக்கு கிழக்கினை பிரித்தவர் அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற ஒரு எதிரான எண்ணப்பாடு நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற நிலையில் இவ்வாறான கருத்துக்களுக்கு இவ்வாறான பதில் இருக்கும் அவர்கள்.
කරේ අපි කියලා තියෙනවා. ඒකට මොකද්ද?
ඔව්, ඇත්තටම ඉතිහාසයේ අපි එකිනෙකා අතින් සිදුවෙච්ච සිදුවීම් තිබෙනවා. ඉතින් අපි කල්පනා කරනවා අපි ඉතිහාසයේ ජීවත් වෙමින් තිබෙනවද අනාගතය සඳහා දොරටු විවෘත කරගන්නවද? සෝ ඉතිහාසයේ අපි සාකච්ඡා කරන්න ගියොත් විවිධ පාර්ශ්වයන්ට විවිධ කරුණු අපිට ඉතිහාසය පිළිබඳ සාකච්ඡා කරන්න පුළුවන්. වර්තමානයේ අපි ඉන්නේ ඉතිහාසයේ පිළිබඳව නෙවෙයි අනාගතය නිර්මාණය කරගන්නේ කොහොමද කියන එක තමයි අපේ අදහස තිබෙන්නේ. නිසා අනාගතය නිර්මාණය කර ගැනීම සඳහා දෙමළ භාෂාව කරන ජනතාව කතා කරන ජනතාවට, දෙමළ ජනතාවට විශේෂයෙන්ම දේශපාලනයේ අයිතීන් පිළිබඳව ශක්තිමත් සහතිකයක් ලබා දිය යුතු තිබෙනවා. ඒ වගේම එම ජනතාව පිළිබඳව තීන්දුව තීරණ ගැනීමේදී ඔවුන්ට අයිතියක් ලබා දිය යුතු තිබෙනවා. මේ ආදී කරුණු පිළිබඳ අපි අවධානය යොමු කළ යුතුයි. අපි හැම කෙනාම ඉතිහාසයත් එක්ක ජීවත් වෙන්න පටන් ගත්තොත් අපිට අනාගතයක් නිර්මාණය කරගන්න හම්බ වෙන්නේ නෑ.
அதே போன்று நாங்கள் கடந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தால் உண்மையிலே நம்மளுடைய எதிர்காலத்துக்கான இலக்கையோ அல்லது நோக்கத்தை அடைய முடியாது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்கொள்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் கடந்த கால பிரச்சனைகளை பற்றி பேசுவதாக இருந்தால் கடந்த காலத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்கலாம். இப்போ கடந்த காலத்தில் எடுத்த முடிவுகள் எடுத்த சம்பந்தமாக அது சாதகமானதாகவும் பாதகமானதாகவும் இருந்திருக்கலாம். இருந்த போதிலும் கூட நாங்கள் கடந்த காலத்திலே வாழ்கின்ற கட்சி அல்ல, நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற கட்சி. அதனால் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற போது உண்மையிலேயே நாங்கள் எதிர்காலத்துக்கு தேவையானது என்ன என்பதை யதார்த்தபூர்வமாக சிந்திக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு கட்சி என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அனுர சகோதரர் சொன்ன ஒரு பகுதி சகோதரர் சந்திரசேகரர் சொல்லாமல் விட்டுவிட்டார். தமிழ் பேசுகிற மக்கள், தமிழ் மக்கள் தங்களுடைய விடயங்களை தீர்மானிக்கிற உரித்து அவர்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அவர் சொல்லியிருந்தார். எங்களுடைய பேச்சுவார்த்தை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி என்னுடைய ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க போகிற சகோதரர் அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் ரத்நாயக்க, திரு சந்திரசேகரன் மற்றவர்களோடு எங்களுடைய கட்சி தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா தலைமையிலேயும் சிரேஷ்ட உபதலைவர் கௌரவ CVK Sivagnanam, மற்றது எங்களுடைய நிர்வாக செயலாளர் திரு குலநாயகத்தோடு நாங்கள் நீண்ட பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருக்கிறோம். ஒரு முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுவிடவில்லை. ஆனால் ஒரு ஆரம்ப சம்பாஷணை என்ற வகையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வண்ணமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல். நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம். ஒரு முற்போக்கான சிந்தனையுடைய இடதுசாரி இயக்கம் என்ற வகையிலே அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. விசேஷமாக ஊழல் ஒழிப்பு, மக்கள் மத்தியிலே சம உரிமைகள் என்ற பல விடயங்கள், பொருளாதார சமத்துவம் போன்ற பல விடயங்களிலே அவர்களோடு எங்களுக்கு நேரடியாகவே இணங்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலே பல ஏற்றத்தாழ்வுகள், பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்னதைப் போல இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மாகாண இப்போ இருக்கிற அந்த 13வது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி போவதற்கான வழிவகைகளை இருதரப்பாரும் இசைந்து சேர்ந்து பேசி முன்னால் செல்ல வேண்டும் என்பதை இரு தரப்பாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு அப்பால் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அதற்கு பிறகு அவர்களோடு நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தையையும் அடிப்படையாக வைத்துத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உரிய நேரத்திலே எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம். நன்றி.